இங்க அந்த பொண்ணு காலையோட கணவர் வேலை பாக்குற அந்த ஆட்டோவை அன்பா கழுவி தொடச்சிக்கிட்டு இருக்கா. அந்த நேரமா பார்த்து கணவருக்கு ஒரு கால் வருது. ஆட்டோவுக்கு ஆறு மாசமா டியூ பணமே கட்டாததுனால கால் பண்ண அந்த பைனான்ஸ் கம்பெனிக்காரரும், இங்க பாருப்பா, நீ ஆறு மாசமா ஆட்டோவுக்கு எந்த ஒரு டியூ பணமுமே கட்டல, மரியாதையா ஆட்டோவை எடுத்துட்டு வந்து கம்பெனில விட்டுட்டு போ, இல்லாட்டி போலீஸ்ல நீ கம்பி எண்ண வேண்டிய வரும்னு சொல்றாரு. அதுக்கு இவரும் இந்த மாசம் மட்டும் பொறுத்துக்கங்க சார், இங்க வீட்லயும் கொஞ்சம் பிரச்சனை, பசங்களுக்கு ஸ்கூல் செலவு அது இதுன்னு பணத்தை கட்ட முடியாம போயிடுச்சு சார், நான் அடுத்த வாரம் கண்டிப்பா பணத்தை கட்டிடுறேன்னு சொல்றாரு. அதுக்கு அவரும் இங்க பாருப்பா, நீ பசங்க அது இதுன்னு நொண்டி சாக்கு சொல்லிக்கிட்டு இருக்காத, பணத்தை மாதா மாதம் கட்ட முடியும்னு தானே கம்பெனி உனக்கு பணம் கொடுத்துச்சு, ஆறு மாசமா அந்த ஆட்டோ ஓடி சம்பாதிச்சு சாப்பிட்டதானே, சோத்த திங்கிரியா வேற எதையும் திங்கிரியா, அறிவில்லை உனக்குன்னு சொன்ன வரும் கம்பெனில என் தாலியா இருக்கிறாங்க, நீ இதுக்கும் பக்கம் நாண்டுகிட்டு சாகலான்னு சொல்றாரு. அவமானத்தை தாங்க முடியாத வரும் என்ன சார் இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னு கேட்கும்போது, அதோட நீ எல்லாம் ஒரு ஆம்பளையே கிடையாது, உனக்கு ஒரு மீச உனக்கு ஒரு பொண்டாட்டின்னு சொன்ன வரும் இவர் அசிங்க அசிங்கமா திட்டிட்டு காலை கட் பண்றாரு. ஆட்டோவை தொடச்சிக்கிட்டு இருந்த மனைவி யாருங்க போன்லன்னு கேக்குறாங்க. அது ஒண்ணும் இல்லமா, நீ வேலையை பாருன்னு இவரும் வீட்டுக்குள்ள போறாரு. இப்படியே ஒரு வாரம் கழிச்சு வீட்டுக்கே போய் பணத்தை வாங்கலான்னு அந்த பைனான்ஸ் கம்பெனிக்காரரும் இவரோட வீட்டுக்கு வராரு. அவரோட வீட்டுல சொந்த பந்தம் எல்லாம் கூடி இருக்காங்க. அதுல ஒருத்தர் எழுந்து இவர் பக்கத்துல வந்தவரும், இங்க பாருப்பா, போன வாரம் காலையிலேயே யார் கூடயோ போன்ல பேசிட்டு வீட்டுக்குள்ள போனவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு அவரும் சொல்றாரு. போட்டோவுக்கு மாலையை போட்டிருக்கத பார்த்த அந்த பைனான்ஸ் கம்பெனிக்காரரும் பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு நினைச்சு குற்ற உணர்ச்சியோட அவரும் அங்கிருந்து போகும்போது, என்ன சார் வந்துட்டு எதுவுமே பேசாம போறீங்கன்னு கேட்கும்போது, இதுக்கு மேல நான் என்னத்தை பேசுறதுன்னு அவரும் அங்கிருந்து கிளம்புறாரு. இறந்து போனவரோட மனைவி விதவ கோலத்துல இருக்கிறத பார்த்தவரும் அந்த வழியா பைக்கையும் விட்டுட்டு வெறத்தியா நடந்து போய்கிட்டு இருக்கும்போது கம்பெனில இருந்து பணத்தை வாங்கிட்டியாப்பான்னு கால் வருது. என்ன பண்றதுன்னே புரியாம அந்த கம்பெனி மேனேஜர் கிட்ட இந்த வேலையே எனக்கு வேண்டாம்னு சொல்லி காலை கட் பண்ணவரும் தன்னோட ஜாப் கார்டையும் கீழே தூக்கி போட்டுட்டு அவர் இறந்து போனதுக்கு நான் தான் காரணம்னு குற்ற உணர்ச்சியோடய அங்கிருந்து கிளம்பி போறாரு. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர். நன்றி.